2026 தேர்தல் தான் மனசில் இருக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கணினி அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் ஒரு கணினி கொடுக்கறது.
நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம்.
ஆமாம், கரெக்டு. அது
டேப், லேப்டாப் ரெண்டுமே.
That is your choice. எதுவாக இருந்தாலும் 15,000லேருந்து 30,000 ரூபாய்க்குள்ளே வரும். ஹெல்த்துக்கு மட்டும் 21,906 கோடி ரூபா, 21,900 கோடி ரூபா ஒரு செலவு பண்ணுறோம் அப்படின்னா, இன்றைக்கி லெவலில் இந்த பிரைமரி ஹெல்த் சென்டர், ஊரக மருத்துவமனை, பேரூராட்சி மருத்துவமனை, பெரிய பெரிய நம்ம ஓமந்தூரார் மாதிரி பெரிய பெரிய மருத்துவமனைகளுடைய தரமெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் இங்கே எங்கேயுமே ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டிஸ் கூட ப்ராப்பராக இருக்காது. 108 நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னு சொன்னால் வரமாட்டாங்க. தமிழுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. என்ன காரணம் தெரியுமோ? தமிழ் தமிழ்ங்கிறது இந்த ரூபாய் அப்படிங்கிறத ஆர் அப்படிங்கிறத மாற்றிட்டு ரூபாய்னு மாற்றிட்டாங்க. அது வந்து தேவநாகரி கம் இங்கிலீஷ் அப்படிங்கிறதுனால, ரோமன் அப்படிங்கிறதுனால நம்ம உலக நாடுகளில் ஒரு மிகப்பெரிய வர்த்தக மையமாக மாறப்போகிறோம் அப்படிங்கிறதுனால தான் அந்த ஆறுங்கிறத நம்ம பண்ணினோம். அதை பண்ணினது ஒரு தமிழன் தான். ஜஸ்ட் ஒரு ஆப்டிக்ஸ்க்காக, அதாவது ஒரு விளம்பரத்துக்காக அது நீங்கள் பண்ணிருக்கீங்க. ஒரு அதுவும் ரொம்ப சில்லறத்தனமான, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் சீரியஸாக கொஞ்சம் விஷயத்தை எடுத்துக்கங்க. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது, பாலியல் வன்கொடுமை அதிகமாக இருக்குது, ஜாதிய கலவரங்கள் அதிகமாக இருக்குது. தமிழ்நாடு முன்னோடி மாநிலம்னு நீங்கள் சொல்கிறீங்களே, எப்படி முன்னோடி இதெல்லாம் நீங்கள் வந்து 20 வருஷம் முன்னாலே பண்ணியிருக்க வேண்டாமா? சட்டசபையில் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள்லாம் 40 வருஷம் பின்தங்கி இருக்கிறீங்க, நாங்கள் 40 வருஷம் முன்னால் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறீங்களே.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு vasudevan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கேன்ப்பா.
பட்ஜெட்லாம் பார்த்தீங்களா, எப்படி வந்திருக்கு?
பட்ஜெட் பார்த்தேன் நான். ஆக்சுவலி அந்த ஃபைனான்ஷியல்ஸ் எல்லாம் எனக்கு அவ்வளோவா எனக்கு கிடைக்கல, டீட்டெயில்ஸ் கிடைக்கல. அதை வந்து உட்காந்து படித்தா தான் முடியும் எனக்கு.
வரவு செலவு.
அதர்வைஸ் இந்த பட்ஜெட் வந்து எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, 2026 தேர்தல் இருக்கு இல்லையா, அதாவது இந்த வருஷம்தான் உங்களுடைய கடைசி முழு பட்ஜெட்டு. அடுத்த வருஷம் முழு பட்ஜெட் போட முடியாது. ஏன்னா அடுத்த வருஷம் மே மாதம் தேர்தல் நடக்கும், ஏப்ரல் மேலே. அதனால் அடுத்த வருஷம் ஃபுல் பட்ஜெட் போட முடியாது. புது அரசு அமைந்த பிறகு தான் இந்த அரசு கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஆனால் எப்படியாவது 2026 தேர்தலை ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நிறைய மக்கள் நலத்திட்டங்கள் இஷ்டத்துக்கு அள்ளி விட்டுருக்கிறாரு. எல்லா விதமான எல்லா தரப்பினருக்கும் என்னென்னலாம் நிறையா பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து இதில் சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அதாவது எனக்கு என்ன தோன்றது, ஃபைனான்ஸு, அதாவது அதுக்கு அவ்வளவு நிதி நம்மக்கிட்ட இருக்கா அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் இல்லாமையா, அல்லது புரிதல் இருந்தும் பரவாயில்ல அள்ளி கொடுத்துடலாம், அட்லீஸ்ட் அவங்க சந்தோஷப்படட்டும், வாக்குகள் நம்மளுக்கு போடட்டுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் பண்ணியிருக்கிறாங்க.
மாணவர்கள், பெண்கள், பெண்கள் பாதுகாப்பு செப்பரேட்டாக, பள்ளிகள், பள்ளி சிறுவர்கள், மாணவர்கள், அரசு ஊழியர்களுக்கு கூட ஒரு 15 டேஸுக்கு வந்து அந்த விடுப்பு இருக்குது இல்லையா, அதாவது லீவ் என்கேஷ்மெண்ட் அப்படிம்பாங்க.
அரசு ஊழியர்கள்.
15 டேஸ் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு லீவ் என்கேஷ்மெண்ட்டு நீங்கள் பண்ணிக்க முடியுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது எவ்வளோ வருஷத்துக்கு பண்ணலாம், எவ்வளவு கியூமுலேட்டிவாக 240 டேஸ் தான் நார்மலி 8 மாதத்துக்கு தான் நாங்கள் பண்ணுவோம். பட் இது எவ்வளவு டீட்டெயில் அப்படிங்கிறத எனக்கு தெரியல, அது பார்க்கணும். பட்டு ஓய்வூதிய திட்டம் பற்றி ஒன்றும் சொல்லலை. அதான் முதல்ல இதை முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா டிரான்ஸ்போர்ட் துறையில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் துறையில், அதாவது இந்த கட்டுமானங்கள், ஏர்போர்ட்டு, புதிய புதிய ஏர்போர்ட், ராமேஸ்வரத்தில் கூட ஒரு புதிய ஏர்போர்ட் வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டுருக்குறாங்க. சேலம் ஏர்போர்ட்டுக்கு வேண்டிய நிலங்கள் கையகப்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. பரந்தூர் ஏர்போர்ட்டு மதுரை, தூத்துக்குடி, கோயம்புத்தூருக்கும் அவங்க பண்ண போகிறதா சொல்லிட்டுருக்குறாங்க. சிமிலர்லி ரயில்வே இது திட்டங்களுக்கெல்லாம் வந்து கையகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 வருஷமாக நீங்கள் என்ன பண்ணினீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதே மாதிரி சிறு குறு தொழில்களை அமைக்கிறதுக்கு, ஏன்னா 9,000 சிறு குறு தொழில்கள் இங்கே அப்படி கம்ப்ளீட்டாக மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் முன்னால் தான் ரிப்போர்ட் வந்துச்சு. அதனால் அதுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு ஒரு இது வந்திருக்கு. செமிகண்டக்டர் பார்க் அப்படின்ட்டு ஒரு அதாவது லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி தொழில்நுட்பம் செமிகண்டக்டர் தான். அந்த செமிகண்டக்டருக்காகவே செமிகண்டக்டர் காம்ப்ளெக்ஸ் அப்படின்ட்டு ஹோசூர்லேயும் இங்கெல்லாம் பண்ண போகிற, விருதுநகர்லேயும் இங்கே பண்ண போகிறதா கேள்விப்பட்டேன். அதே மாதிரி லெதர் அதாவது தோல் சம்பந்தப்பட்ட பொருள்களுக்கான சிறப்பு கண்காட்சிகள், தொழிற்கூடங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது வந்து tamil nadu வந்து லெதரில் நம்பர் 1 அந்த காலத்துலேருந்து இருக்கிறது தான். இப்போ சமீபத்தில் இந்த மத்திய அரசு பட்ஜெட்டில் கூட லெதருக்காகவே, அதாவது தோல் சம்பந்தப்பட்ட சமாச்சாரத்துக்காகவே கூடுதல் சலுகைகள்லாம் அவங்க கொடுத்துருக்குறாங்க நிர்மலா சீதாராமனுடைய இந்த வருஷத்து பட்ஜெட்டில். அதுக்கு இன்டகிரேட் பண்ணுற மாதிரி இவங்களும் அதுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. சிமிலர்லி ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல்ஸ் வந்து பாருங்கள், துறை வாரியாக நீங்கள் ஒதுக்கீடு இருக்குது இல்லையா. இப்போ டிரான்ஸ்போர்ட்டுக்கு 10,000 கோடி ரூபா, அதாவது போக்குவரத்துக்கு, இதுக்கு தொழிற்சாலை தொழில்துறைக்கு ஒரு 20,000 கோடி ரூபா, பொதுப்பணித்துறைக்கு 40,000 கோடி ரூபா, அதே மாதிரி கல்வித்துறைக்கு 46,000 கோடி ரூபா ஒதுக்கியிருக்கிறாங்க. அதாவது ரொம்ப பெரிய தொகை அது. கல்வித்துறைக்கு வந்து இதுக்கு முன்னாலே 40,000 கோடி, 35,000 கோடி, 30,000 கோடி ஒதுக்கியிருந்தாலும் கூட கல்வித்துறையில் அவங்களுக்கு வேண்டிய அளவுக்கான அந்த கட்டுமானம் ஏற்படவில்லை அப்படிங்கிறது என்னுடைய கம்ப்ளைண்ட்டு. நான் ரொம்ப நாளாக இந்த கம்ப்ளைண்ட்டை வச்சுக்கிட்டு இருக்கேன்.
கல்வித்துறையில் வந்து அந்த பட்ஜெட் அவ்வளோ நீங்கள் போடுற அவ்வளோ பெரிய பட்ஜெட்டு சிறப்பாக எஃபெக்டிவாக செலவு செய்யப்படுகிறதா அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஆனால் இதில் பாருங்கள், இவங்களுக்கு வந்து இந்த 2026 தேர்தல் தான் மனசில் இருக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கணினி அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் ஒரு கணினி கொடுக்கறது.
நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம்.
ஆமாம், கரெக்டு. அது
டேப், லேப்டாப் ரெண்டுமே
that is your choice. எதுவாக இருந்தாலும் 15,000லேருந்து 30,000 ரூபாய்க்குள்ளே வரும். அது கிட்டத்தட்ட ஒரு 5,000லேருந்து 6,000 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து அவுட்ஃப்ளோ இருக்க போகிறது. இன் அடிஷன் டு that உங்களுக்கு வந்து பஸ்ஸு, இந்த ஓசி பஸ்ஸு கொடுக்குறாங்க இல்லையா?
இல்லை ஓசி.
அதாவது மகள் ஓசின்னு சொன்னான்னா கோபம் வரும், இலவசம் சொல்கிறோமா, சலுகைன்னு சொல்லலாம். அதை அந்த சலுகையினால் 5,300 கோடி ரூபாய் இழப்பு போக்குவரத்து துறைக்கு. ஆனால் போக்குவரத்து துறைக்கு வந்து 10,000 கோடி ரூபா தான் நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த 10,000 கோடி ரூபா, 10,000 கோடி ரூபாவில் இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். 500 1000 புதிய பஸ்கள் பேருந்துகள் வாங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ வாங்கினாங்கங்கிறது தெரியாது. 500 ஏசி பஸ்கள் வாங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதில் எவ்வளோ வாங்க போகிறாங்கன்னு தெரியாது. ஆல் செட் அண்ட் டன் இந்த பட்ஜெட்டில் எல்லா துறைகளுக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் இது இருக்குது, மாற்றுத்திறனாளிகளுக்கு கூட ஒரு நல்ல இது கொடுத்துருக்குறாங்க. அதாவது நிறையா சலுகைகள் கொடுத்துருக்குறாங்க. மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு 2000 கோடி ரூபாய் நலத்திட்டங்கள் நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க. இதெல்லாமே நல்ல விஷயந்தான். ஆனால் இதெல்லாம் எவ்வளோ எஃபெக்டிவாக அவங்கக்கிட்ட போய் சேரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பெட்ரோல் டீசல் விலையை பத்தி எதுவுமே சொல்லலை அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாரு. அதை எப்படி பாக்குறது?
ஆமாம், முதல்ல வந்து பெட்ரோலில் 5 ரூபாயும் இதில் 3 ரூபாயும் கம்மி பண்ண, டீசலில் 3 ரூபாயும் கம்மி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. பட்டு பெட்ரோலில் மட்டும் 3 ரூபா கம்மி பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட் டைம். அதுக்கப்புறமா டீசலில் ஒன்றும் கம்மி பண்ணவே இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பால் விலை கம்மி பண்ணாங்க, அப்புறம் பால் விலை திருப்பியும் ஏற்றிட்டாங்க. மற்றபடி உங்களுக்கு சொத்து வரி, குடிநீர் வரி, மற்ற மின் கட்டணம், பத்திரப்பதிவு கட்டணம், இது எல்லாமே அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க ஒரு பீரியட் ஆஃப் டைம். அதாவது பட்ஜெட்டில் சொல்லாமே அவங்களாம் அதை ஏற்றிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய வாக்குறுதி ஒன்று, அவங்களுடைய செயல்படும் விதம் வேறு ஒன்று அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கிறது தான். 505 வாக்குறுதிகளில் வந்து 150 வாக்குறுதிகள் கூட முழுமையாக நிறைவேற்றிருக்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த திட்டங்கள்லாம் நான் சொன்னேன் இல்லையா, அதாவது கலைஞரின் கனவு இல்லம் அப்படிங்கிறது ஒரு திட்டம் இருக்குது, தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குது, நான் முதல்வன் கல்லூரி கனவு திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
இல்ல திட்டம்.
இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள்லாம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் டாக்டர் முத்துலட்சுமி மகப்பேறு திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
இது மாதிரி பல்வேறு திட்டங்கள் இருக்கு இல்லையா? இந்த திட்டங்கள்லாம் ஆல்ரெடி நீங்கள் வந்து இவ்வளோ செலவு பண்ணிகிட்டு இருக்கும்போது அது வந்து எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குது. அது ஒரு சமயம் எல்லா திட்டங்களையும் மறுசீரமைப்பு பண்ணி மறு ஆய்வு பண்ணி அதில் ஏதாவது ரெவன்யூ லீக்கேஜ் இருக்கா, அதை ஏதாவது இன்டெகிரேட் பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் அவர் பண்ணின மாதிரி எனக்கு தெரியல. பழனிவேல் தியாகராஜன் இருக்கும்போது ஃபஸ்ட்டு பட்ஜெட்டில் 2022 ஃபுல் பட்ஜெட் அவர் போடும்போது சொன்னார், 7000 கோடி ரூபாய்க்கு நாங்கள் வந்து தணிக்கைகள் பண்ணி 7000 கோடி ரூபாய் சேமிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னார். 3 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்டில் 7000 கோடி ரூபாய் சேவ் பண்ணோம் அப்படிங்கிறது, சேமித்தோம் அப்படிங்கிறது ரொம்ப கொஞ்சம் சில்லறத்தனமான சமாச்சாரம் தான். ஆனாலும் ஏதோ ஒன்று அவர் காமிச்சு கொடுத்தாரு. பட் இவர் எதாவது அந்த மாதிரி எதாவது காமிச்சாரா அப்படிங்கிறது எனக்கு இன்னும் தெரியல. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 அப்படின்ட்டு அந்த ஒரு திட்டம் இருக்குது. அதாவது நம்ம நாட்டுக்கே அது ஒரு முன்னோடி அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. ஏன்னா இதே மாதிரி திட்டங்கள் மற்ற மாநிலங்கள்லையும் இருக்குங்கிறது உண்மைதான். ஹெல்த்துக்கு மட்டும் 21,906 கோடி ரூபா, 21,900 கோடி ரூபா ஒரு செலவு பண்ணுறோம் அப்படின்னா இன்றைக்கி லெவலில் இந்த பிரைமரி ஹெல்த் சென்டர், ஊரக மருத்துவமனை, பேரூராட்சி மருத்துவமனை, பெரிய பெரிய நம்ம ஓமந்தூரார் மாதிரி பெரிய பெரிய மருத்துவமனைகளுடைய தரமெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் இங்கே எங்கேயுமே ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டிஸ் கூட ப்ராப்பராக இருக்காது. 108 நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னு சொன்னால் வரமாட்டாங்க. இன்றைக்கி கூட நம்ம பார்க்குறோம், யாரோ ரீசெண்ட்லி நம்ம இந்த மலைப்பகுதிகளில் இருக்கிற இடங்கள்லாம் உங்களுக்கு வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு அந்த இதில் எடுத்துக்கிட்டு போகிறாங்க.
டார்ச் லைட் அடிச்சுட்டு
அதாவது இறந்தவர்களுடைய சடலத்தை ஒரு ஜூலா மாதிரி ஷோல்டரில் போட்டுக்கிட்டு தூக்கிட்டு 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் போகிற ஒரு அவலமான நிலைமையை நம்ம இங்கே பார்க்குறோம்.
ஹரிவிளக்கு.
நம்ம வந்து இதே இது பீகார்லேயோ உத்தரப்பிரதேஷ்லேயோ நடந்துச்சுன்னா உடனே இங்கே வந்து ஊடகங்கள்லாம் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க, ரெஃபரன்ஸ் பாயிண்ட் ஆகிடும். ஆனால் தமிழ்நாட்டில் அது நடக்கிறது அப்படிங்கும்போது அது ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக இருக்கிறது இல்லை. இதில் சில நல்ல விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன் தமிழ், அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். தமிழுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. என்ன காரணம் தெரியுமோ? தமிழ் தமிழ்ங்கிறது அந்த ரூபாய் அப்படிங்கிறத ஆர் அப்படிங்கிறத மாற்றிட்டு ரூபாய்னு மாற்றிட்டாங்க. அது வந்து தேவநாகரி கம் இங்கிலீஷ் அப்படிங்கிறதுனால, ரோமன் அப்படிங்கிறதுனால ரோமன் ஆர், ஓகே, அது வருது. அதனால அதை மாற்றிட்டாங்க. ஏன் அதை மாற்றினாங்க? There is, அதாவது அது ஒரு குறியீடு தான். அதுக்கு வந்து நம்ம அரசியலமைப்பு சட்டப்படி அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் எல்லாமே உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டப்படி சட்டத்தில் மென்ஷன் பண்ணியிருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. பல்வேறு விஷயங்கள் நம்மளுடைய பெருமையாக நம்ம பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், டாலருக்கு இப்படி போட்டிருப்பான், யூரோக்கு இப்படி போட்டிருப்பான், பவுண்ட் ஸ்டெர்லிங் இப்படி போட்டிருப்பான். அதே மாதிரி நான் மற்ற உலக நாடுகளினுடைய கரன்சிஸ்க்கு எல்லாமே குறியீடுகள் இருக்குது. நம்ம உலக நாடுகளில் ஒரு மிகப்பெரிய வர்த்தக மையமாக மாறப்போகிறோம் அப்படிங்கிறதுனால தான் அந்த ஆறுங்கிறத நம்ம பண்ணினோம். அதை பண்ணினது ஒரு தமிழன் தான். ஓகே, ஒரு dmk எம்எல்ஏனுடைய முன்னாள் எம்எல்ஏனுடைய பையன். அது நடந்தது வந்து 2010. அப்போது வந்து காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்தது, மன்மோகன் சிங் தலைமையில். அதை முன்னெடுத்தவர் வந்து ப. சிதம்பரம், ஒரு தமிழர். அவருக்கு பாராட்டு பத்திரம் கொடுத்தது மு. கருணாநிதி என்கிற முன்னாள் முதல்வர், தமிழர். ஓகே, தமிழர்னே வச்சுக்கோங்க, தெலுங்கராக இருந்தாலும் கூட தமிழர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவர் வந்து தமிழில் தான் நிறைய விஷயங்கள்லாம் எழுதியிருக்கிறாருங்கிறதுனால அந்த பெருமையை நாம் அவருக்கு கொடுத்துட்றோம், கௌரவத்தை நம்ம கொடுத்துட்றோம். இன்றைக்கி திடீர்னு அதை மாற்றினதுனால அந்த அந்த பையனுடைய அந்த அந்த இளைஞனுடைய மனசில் எவ்வளோ ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். இந்த ரூபாய், அந்த ரூபாய் குறியீடை மாற்றி நீங்கள் ரூபாய் அப்படிங்க போடுறதுனால நீங்கள் என்ன சாதிச்சிட்டீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். அதனால உங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் எதாவது பாதிப்பு ஏற்பட போகுதா, அல்ல நரேந்திர மோடியினுடைய புகழ் மங்கிட போகிறதா, அல்லது மத்திய அரசினுடைய பட்ஜெட்டில் ஏதாவது துண்டு விழ போகுதா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஆப்டிக்ஸ்க்காக, அதாவது ஒரு ஒரு விளம்பரத்துக்காக அது நீங்கள் பண்ணிருக்கீங்க. ஒரு அதாவது ரொம்ப சில்லறத்தனமான, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் சீரியஸாக கொஞ்சம் விஷயத்தை எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது, பாலியல் வன்கொடுமை அதிகமாக இருக்குது, ஜாதிய கலவரங்கள் அதிகமாக இருக்குது. ஒரு வாரம் முன்னால் தான் ஒரு பையனோட கையை 4 விரல் போயிடுச்சு, விரலெல்லாம் அழுகி போயிட்டுருக்கு. இனிமேல் அதை வந்து ஒட்டி வைக்க முடியாது, ரிப்பேர் பண்ண முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சு. இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. போதைப்பொருள் கலாச்சாரம் இருக்குது, மது கலாச்சாரம் இருக்குது. அதாவது எல்லா மக்களுக்கும் சம நீதி, சமூக நீதி படி உங்களுக்கு வந்து போதைப்பொருள் கள்ளச்சாராயம் கிடைக்கிறது. இதெல்லாம் பள்ளியில், அரசு பள்ளிகளில் கட்டமைப்பே இல்லை. குழந்தைங்களுக்கெல்லாம் இன்றைக்கி கூட அங்கே வந்து கழிப்பறை இருக்குது, கழிப்பறை இல்லை. கழிப்பறை பை சான்ஸ் கட்டிகிட்டு இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து இது வந்துடுறது, அது என்னது, தண்ணி இல்லாமல் போய்டுறது. அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் நீங்கள் இந்த மாதிரி ரூபா விஷயத்தெலாம் நீங்கள் எடுக்கலாமா எடுக்கணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நான் வந்து இந்த இதில் ஒரு சில நல்ல விஷயங்கள் சொல்கிறேன் சார். நதி சீரமைப்பு அவங்க வந்து சொல்லலை. குளம் கண்மாய்களெல்லாம் ஏரிகளெல்லாம் வந்து கொஞ்சம் சீரமைப்பு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 வருஷத்துக்கு முன்னாலே பண்ணியிருக்கணும். 2020 எடப்பாடி பழனிசாமியினுடைய கடைசி வருஷத்தில் 2020 அவங்க பண்ணினாங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி வரை இங்கே பண்ணவே இல்லை. ஆனால் இப்போ வந்து திருப்போரூர்லேயும் மற்ற 1-2 இடங்கள்லையும் பெரிய பெரிய கண்மாய்கள் கட்ட போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற கண்மாய்கள், குளங்கள், ஏரிகளை நீங்கள் வந்து தூர்வாரி ஆழப்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னாலே கொள்ளளவு பயங்கரமாக அதிகமாகிடும். ஆனால் ஏன் இவ்வளோ வருஷமாக பண்ணலை அப்படிங்கிறது ஒரு கேள்வி. எல்லாமே 3 வருஷமாக ஒன்றுமே பண்ணாமல் இந்த கடைசி ஒரு வருஷம் நாங்கள் எல்லாத்தையும் பண்ணி சாதிச்சிருவோம் அப்படின்னு நீங்கள் சொன்னால் எங்களால் நம்ப முடியல. அதே மாதிரி கூட்டு குடிநீர் திட்டம், ஆற்றில் கழிவு நீர் கலக்காமல் இருப்பதற்கான சுத்திகரிப்பு ஆலைகள், இதெல்லாம் நல்ல விஷயம். தாமிரபரணிலையும் இதுலேயும் காவேரியிலையும் பாலாறுலேயும் எவ்வளவோ கழிவுப் பொருட்கள் போய்கிட்டு இருக்கு. ஈரோடுலேருந்து எவ்வளவோ கழிவுப் பொருட்கள், சாயப்பட்டறைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. வாணியம்பாடி, ஆம்பூர் சைட்லேருந்தெல்லாம் பாலாறில் வந்து நிறைய அந்த கழிவுப் பொருட்கள்லாம், அது என்ன ரசாயன கழிவுப் பொருட்கள், தோல் பதனிடும் சமாச்சாரம், அதெல்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் சுத்திகரிக்கிறது ஒரு நல்ல சமாச்சாரம். tamil nadu முன்னோடி மாநிலம்னு நீங்கள் சொல்கிறீங்களே, எப்படி முன்னோடி இதெல்லாம் நீங்கள் வந்து 20 வருஷம் முன்னாலே பண்ணியிருக்க வேண்டாமா? சட்டசபையில் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள்லாம் 40 வருஷம் பின்தங்கி இருக்கிறீங்க, நாங்கள் 40 வருஷம் முன்னால் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறீங்களே, இதெல்லாம் நீங்கள் 40 வருஷம் முன்னாலே பண்ணியிருக்க வேண்டாமா? 30 வருஷம், ஏன்னா 60 வருஷம் உங்களுக்கு இது திராவிட ஆட்சி தானே நடக்கிறது, அப்போவே நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்க வேண்டாமா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. இவர் thangam thennarasu பொறுத்த வரைக்கும் ஒரு ஹானஸ்ட்டாக அப்ரோச் பண்ணியிருக்கிறாரு. அதாவது பட்ஜெட்டில் வந்து எல்லா தரப்பினரையும் சமாதானப்படுத்துறதுக்கான முயற்சி எடுத்திருக்கிறாரு. தன்னுடைய அந்த வருவாய்க்குள்ளே எவ்வளவு பண்ண முடியுமோ அதுக்கு வேண்டிய மாதிரி திட்டங்களெல்லாம் அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஆனால் செயல்படுத்தப்படும் போது தான் நம்மளுக்கு வந்து டவுட் வருது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், திறமையற்ற அமைச்சர்கள் ஓரொரு துறையிலையும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் மந்திரிகளுடைய அதே ஒரு மனநிலையை அவங்க பிரதிபலிக்கிறதுனால என்ன ஆகிறது அப்படின்னா, நீங்கள் வந்து எந்த நல்ல நோக்கத்தோடு நீங்கள் திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதனுடைய பலன் மக்களை போய் சேராது அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. இதுக்கு நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் என்ன பதில் சொல்ல போகிறாருங்கிறது தெரியல.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thank you.